நான் ஏற்கனவே ஷஃபிள் பண்ணி எடுத்து வச்சிட்டேங்க. ஸோ பைல் 1 பார்த்தீங்கன்னா வந்து சோல்மேட்ஸ், ஓகேங்களா? ஆத்ம தோழன், தோழி, இது எப்படி வேணாலும் பொருந்தும், ஓகேங்களா? ஹஸ்பண்ட், ஒய்ஃபு, லவ்வர், இது எந்த ரிலேஷன்ஷிப்புக்கும் பொருந்தும். ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் சோல்மேட்ஸாக இருக்கலாம், ஓகேங்களா? அதை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். Soul connection, partnership, soul contract, life partner. அதாவது இது என்ன சொல்றதுன்னா, சோல் கான்ட்ராக்ட்னா இதுக்கு முன்னாடி பிரிவில் வந்து அடுத்த பிரிவில் நீ தான் வேணும்னு வந்து வாலண்டியராக கேட்டு வருவாங்க, ஓகேங்களா? கான்ட்ராக்ட்னா, ஓகேங்களா? அதை பற்றி தான் சொல்லுது pile 1. Soul connection, partnership, soul contract, life partner. Life பார்ட்னர்னால் முழுக்க நீட்டிச்ச உறவாக வேணும் அப்படின்றது தான் இது மீனிங், ஓகேங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் பைல் 1 வந்து இதுதான், ஓகேங்களா? ஒரு நிமிஷம் இருங்க, வரேன். ஓகே, பைல் 1. ஓகே, பைல் 2க்கு சாப்ஸ்டிக் எடுத்து வச்சிட்டேன். ஒரு நிமிஷம். பைல் 2க்கும் ஓகே. பைல் 1க்கான சாப்ஸ்டிக் என்னன்னு பார்ப்போமா? என்ன வந்திருக்குன்னா ஃபர்கிவ் மீ, ஓகேங்களா? இது யாருக்கோ வந்து தேவைப்படுது, ஓகேங்களா? எதனா சண்டை போட்டுருந்தீங்க அப்படின்னா வந்து சண்டையிலேருந்து வெளியே வந்துட்டு அவங்கள மன்னித்து ஏற்றுக்கோங்கன்றது தான் இது மீனிங், ஓகேங்களா? சோல்மேட்ஸ். ஓகே, பைல் 1 பார்த்தீங்கன்னா இதுதான், ஓகேங்களா? ஒன் செகண்ட் இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பைல் 2க்கானது, ஓகேங்களா? டெத், ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா வந்து ஏதோ ஒரு விஷயம் முடிஞ்சு புது ஆரம்பமாகுது, ஓகேங்களா? டெத்துனா வந்து கெட்டதுன்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து நல்லது, ஓகேங்களா? ஒரு நிகழ்ச்சி முடியுது, ஒரு இப்போ நீங்கள் லவ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா பிரேக்கப் ஆகுதுன்னா அது நல்லது தான். அது வந்து பாசிட்டிவாக எடுத்துக்கணும், ஓகேங்களா? அது வந்து வெளியே வந்துட்டு நீங்கள் நல்லபடியாக வந்து உங்களோட லைஃப்பை பார்த்து கரியரை ஃபோக்கஸ் பண்ணி அதுலேருந்து வெளியே வந்தீங்கன்னாவே அதுவே ஒரு நல்ல சைன் தான், ஓகேங்களா? இந்த பைல் 2 பார்த்தீங்கன்னா, பைல் 2 பார்த்தீங்கன்னா நல்லா கார்டு தான் வந்துருக்கு. டெத்துனா வந்து பயப்படணும்னு அவசியம் இல்லை, ஓகேங்களா? நல்ல நியூஸ் தான், நல்ல இதுதான், ஓகேங்களா? அதை பற்றி தான் சொல்லுது. டெத்னா வந்து பேட் இதுவாக எப்பயும் எந்த கார்டாக இருந்தாலும் நெகட்டிவாக எடுத்துக்கூடாது. எதுவாக இருந்தாலுமே ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு இல்லை முடியுது அப்படின்னா வந்து அது நல்லதுக்கே எடுத்துக்கணும், ஓகேங்களா? அதை பற்றி தான் பைல் 2 சொல்லுது, ஓகேங்களா? பைல் 2க்கான ஓகே, ஒரு நிமிஷம் இருங்க. Your beauty is attract. File 2க்கு பார்த்தீங்கன்னா சாப்ஸ்டிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அழகு பார்த்தோன்னா, இது ஜென்ஸ் ஆகட்டும் லேடிஸ் ஆகட்டும், இது இந்த இது பாலினம் தான் கிடையாது, யாருக்கு பொருந்தோ அவங்க எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? சாப்ஸ்டிக்கில் your beauty is attract அப்படின்னா என்னத்துனா உங்களுடைய அழகு வந்து அவங்க வந்து வியக்கிறாங்க அப்படின்றது தான் இதுக்கான மீனிங், ஓகேங்களா? ஸோ ஈர்ப்பு, அட்ராக்டிவ்னா ஈர்ப்பு, ஓகேங்களா? ஓகே கைஸ், இந்த ரீடிங் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். பாய்.